சிறந்த தை. இம்மூன்றெழுத்தையும் சேர்த்து மாமேதைகளாக அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், அறிவில் சிறந்த ஆசிரியர்களுக்கும், என்னுடன் பிறவா சகோதரர்களை உங்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உழவரின் சிறப்பை உலகிற்கு கூறும் திருநாள், தரணி எங்கும் வாழும் தமிழர் திருநாள். பொங்கல் வைத்து இறைவனை வணங்கிடும் உன்னத திருநாள் அதுவே நம் பொங்கல் திருநாள். நமது நாட்டில் பண்டிகைகள் பல இருந்தாலும் தமிழருக்காக ஒரு பண்டிகை, இறைவன் படைத்த இயற்கையை சிறப்பிக்கும் ஒரு பண்டிகை, உழவரின் உழைப்பை போற்றும் பண்டிகை. நமது காலங்கள் மாறினாலும் ஜாதி மத இன வேறுபாடின்றி அனைவராலும் கொண்டாடப்படும் ஒரே பண்டிகையான பொங்கல் பண்டிகையை பற்றி பேசுவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். தமிழர் போற்றும் நன்னாள் உழவர் போற்றும் பொன்னாள் என்று போற்றப்படும் பொங்கல் திருநாள் தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. உழவர்கள் தமது உழைப்பிற்கு உதவிய கால்நடைகளுக்கும் இயற்கைக்கும் தமது நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கும் நாள் தான் பொங்கல் திருநாள். பொங்கல் திருநாள் போகி, தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் என நான்கு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. கலையென கடிதலும் புதியன புகுதலும் என்ற வாக்கின்படி மார்கழி கடைசி நாள் போகி என்று கொண்டாடப்படுகிறது. இதில் உள்ள மறைப்பொருள் என்னவென்றால், நம்மிடம் உள்ள வேண்டாத பொருட்களையும் தீமைகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் கஷ்டங்களையும் நோய்களையும் நம்மை விட்டும் நம் வீட்டை விட்டும் வெளியேற்றி எரித்து சாம்பலாக்க வேண்டும் என்பதுதான் இதன் பொருள். இரண்டாம் நாளில் தை பிறந்தால் வழி பிறக்கும், தரணி எங்கும் வளம் செழிக்கும் என்ற வாக்கின்படி புத்தாடை அணிந்து புது பானையில் புது அரிசியிட்டு பொங்கல் வைத்து இறைவனுக்கு நன்றி கூறி மகிழ்வர். மூன்றாம் நாளில் பாலை வடித்து தரும் பாப்பா, அந்த பசு மிக நல்லதடி பாப்பா, நெல்லு வயலில் உழுது வரும் மாடு அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு என்ற என்பது பாரதியின் வாக்கு. மனிதருக்கும் விவசாயத்திற்கும் உறுதுணையாக இருக்கும் மாடுகளுக்கு நன்றி கூறும் விதமாக மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து அதற்கு நன்றி கூறி மகிழ்வர். மாடுகளும் மகிழ்ந்து ஆண்டு முழுவதும் நமது நலனுக்காக உழைக்கும். நான்காம் நாள் காணும் பொங்கல் அன்று நமது உறவினர்களை சந்தித்து பொங்கல் வாழ்த்து கூறி மகிழும் நாள். இதனால் குடும்ப உறவுகள் மேம்படுகிறது. மேலும் இது ஒரு ஆக்கப்பூர்வமான பண்டிகையாக திகழ்கிறது. இல்லத்தில் இன்பம் சூழ, உள்ளத்தில் உற்சாகம் பொங்க கொண்டாடும் பண்டிகை பொங்கல் பண்டிகை ஆகும். இந்நாளில் நாம் மகிழ்ச்சியாய் உண்ண உணவளிக்கும் உழவர்களை நம் வாழ்வில் ஒருபோதும் மறக்க கூடாது. என் சான் உடலில் ஒரு சான் வயிற்றுக்கு தடையின்றி உணவு கொடுக்கும் உழவு தொழிலுக்கும் உழவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளோம் என்பதை மறக்க கூடாது. உலக திருநாள் நமது சமூகத்தில் ஒற்றுமையின் பிணைப்பை மேலும் வலுப்படுத்துகிறது. மேலும் தமிழர் பண்பாட்டை வெளிப்படுத்துவது பொங்கல் திருநாள் ஆகும். உழவின் உழைப்பை, உழைப்பின் உயர்வை, உழவின் பெருமையை உலகிற்கு எடுத்து கூறும் திருநாள் பொங்கல் திருநாளாகும். இந்நாளில் நாம் அனைவரும் அவர்களுக்கு நன்றி கூறி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். த- தரணி எங்கும் வளம் தழைக்கட்டும், கழனி எங்கும் நெல்மணிகள் நிறையட்டும், வண்ணம் எங்கும் உற்கா- உற்சாகம் பொங்கட்டும். பொங்கலும் பிறந்தாச்சு, வழியும் பிறந்தாச்சு. பொங்கட்டும் புது பானையில் பொங்கல், இனிக்கட்டும் புது கரும்போடு வாழ்க்கை என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.